எந்தன் கண்ணே கண்ணில் மணியே அட உயிரே உயிரில் ஒளி நீயே பூப்போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே திரு பூங்கொடியோ நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
அம்மா மூக்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுமே. என்னை பார்மகளே அழகுயிரின் ஒளி நீயே.
பூப்போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
அம்மா வந்து பதும் கன்று குட்டி அது தாய்மகை கொண்டாடுது.
அம்மாவென்று கன்று குட்டி தாய்மையை கொண்டாடு.
அடக்கும் வந்து வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோறுட்டுது. நெஞ்சோடு பாசம் நின்றாடும் கண்ணோடு நேசம் ஆறாகுமே. மகளே அழகில் நாடும் நீ வாழவே. பூப்போலே
புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
புரட்சி வரக்கூடிய கொடி அந்த செந்தாமரை போன்ற நீங்கள் அழகு வதன மலர என்னை அகன்று விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது மொழியுடன் இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்து பிறந்திருந்தாலும் கதையின் சாராம்ச தொட்டு முதல் கேட்டுட்டு மற்ற வார்த்தை ரொம்ப ஓரமாக வந்து வழியாக. எனவே நாடு எப்படிப்பட்ட நாடு கண்டு கண்டு மணிமாதே
கேளுங்க சாமி.
பண்டு விழிகள்
தாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதி.
ஞான நிலை ஞான நிலையோடு நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மல்லை நாடு என்று சுவாமி. ஞான நிலைதான் அந்த சுவாமி சுவாமி சுவாமி
சுவாமி சுவாமி
ஞான நிலைதான் அந்த சுவாமி சுவாமி சுவாமி
சுவாமி சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு என்று சுவாமி. ஆக நாடு தொண்டை நாடு ஊரு சிற்று ஒரு நிலமோ கிருந்து குறிஞ்சி நிலம். வேற என்ன சாமி கேட்க போறீங்க?
நாட்டோட பெருமை இருந்தாலும் ஈண்டு வளர்த்த தாய் தந்தையர்கள் யார்? கந்தமலர்கின்ற முகமாதே
கந்தமடலில் முகம் மாலே
தந்தை தாயும் பேதனவோ கோபி.
தந்தை பேர் நம்பி என்பார், தாய் மோகினி என்பார்.
தந்தை பெயர் நம்பி என்போம், தாய் பெயர் மோகினி என்போம்.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயனங்கி மோகினி என்பார், எந்த பேர் வள்ளி என்று உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள்.
ஆஹா.
ஆக பெருக்கரிய சிலம்பை நாடகிறீர்கள். பட்டென்று மற்றும் வெற்றத்தை நடுவருக்கு ஒற்றை இடமாய் விளங்க வெள்ளுமலைக்கருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நானாங்க. என்னாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிஞ்சியும் முறையிட்டிருந்து நல்லியல் பள்ளிந்து நடுங்கும் துயரத்து பாலை என்பது விடுவும் கொள்ளும் மைந்தனமாகிய பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று சொல்வார்கள். அவர்கள் குறிஞ்சி நிலைமை நிலமாகும். அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளமலை, வேங்கிட மேல்வடக்காம், அருங்குடி நிலக்காம், தெற்கே பிடாகமா, திண்ணில் 20 காலமா. ஒரு காலத்துக்கு 10 மைல், 20 காலத்துக்கு 20 பத்தா 200 மைல் சுற்றளவு இருந்தாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திரிய விதைச்சிருக்கோம். நாடு தொண்டை நாடு, ஒரு சிற்றூர் நிலமா குறிச்சி நிலம். தட்டி பெற நம்பி தலைவன், டைம்பரை நங்கை மகுடி, எனது பேர வள்ளி. எனது பேர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனை பெயர் உண்டு? ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நட்டப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. இப்ப காரண பெயர் எடுத்துக்கோங்களேன், கனகவேங்கை பூங்குரத்தியால்வாங்க. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரிசின்னு சொல்லுவாங்க. தத்துவ பெயர் அப்படின்னா விழிமலர்வாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா பசுங்கிளியால்வாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தர வள்ளின்னு சொல்லுவாங்க. ஆக நடப்பு பெயர் வள்ளி, வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது வரன், அடைந்திருப்பது பருவம் ஐயா. இதான் என்னை பற்றி முழு விவரம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வந்த உடனே அருமையான வாழ்த்து. பூ போலே உன் புன்னகையின் மட்டற்ற மகிழ்வு, முறையான பாடல், மண்டுவெளி கற்கண்டு மொழி மாதிரி நீ வாழ்ந்திருக்கக்கூடிய நாடகம் போதேன்னு முறையான பாடலை பாடுனீங்க. ரொம்ப சந்தோஷம். இருந்துட்டாலும் கேள்விக்கடையை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவா அப்படின்றதுக்கு வாங்க. என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க? நீங்க முறையா போனீங்கன்னா நான் முறையாவே வருவேன். நீங்க முறை தவறிட்டீங்க, ஒருவேளை நீங்க முறை தவறிட்டீங்க வைங்களே, அப்புறம் சொல்ல மாட்டேன். கை தட்டினாலே யாருப்பா இந்த தெரியும் எனக்கு. நீங்க தானே சார், பாத்துக்குவோம். நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையாவே வருவேன். ஒருவேளை நீங்க முறை தவறிட்டீங்க வைங்களே, அப்புறம் கலையரசி இப்படி பேசி போட்டாலேன்னு வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? என்ன பேச போறீங்க, என்ன கேட்க போறீங்க? அது சரி, நர்ற வரக்கூடாது, நர்ற நர்ற வரக்கூடாது. நீ வாய மூடி என்ன சொல்றது?
செங்கையில் மான் தூக்கி அங்கத்தில் ஒருவனை அருளும் தூக்கி திங்களை ஞாயிறை கதித்த சரைமேல் தூக்கி அங்கே நாதபடி இருபதேனு கண்டறியாத கால் தூக்கி மாறு தெய்வமே என்னை கை தூக்கி ஆ தெய்வம் என்று இறைவனுக்கு பிரவேசித்த புண்ணிய நாடு. அப்படிப்பட்ட நாட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க, பேசக்கூடிய பெருமை இருக்கு. அப்படின்னாக்கா வந்த இடத்துல நீங்க எப்படிப்பட்ட ஆளு, என்ன தன்மையில பேசுவீங்க, இது எனக்குமே தெரியாது. ஆனா நீங்க ஒரு தமிழச்சி, அதனால முறையா பேசுற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா நீங்க எந்த குணத்தை பேசுவீங்களோ அந்த குணத்துக்கு நான் வேற தயாரா இருக்கேன். ஏன்னா அந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறோம். நம்ம பேசுறோம்னா பேச்சுக்கு பின்னாடி பல கருத்துக்கள் இருக்கணும். ஓடுறது முக்கியம் இல்ல, இலக்கை தீர்மானிச்சு ஓடுறது முக்கியம். பேசுறது முக்கியம் இல்ல, பேச்சு ஒரு இருக்குதா அது முக்கியம். ஆக இந்த உலகத்துல யாரு எந்த ஒரு சொல்ல கொடுத்தாலும் சொல்லக்கூடிய செய்தி சரியா இருக்குன்னு பார்க்கணும் தவிர அதை சொன்னதை யாரும் நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆக இந்த இடத்துல சொல்லக்கூடிய செய்தி இந்த இடத்துல இருந்து சரியா வந்துச்சுன்னா இங்க இருந்து ரொம்ப சரியா ஒரு வழியாகும். அதனால எதையும் பேசலாம். நான் ரொம்ப தகவலை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன்.
எதையுமே சரியா இருக்கணுங்க, சரியா போய்கிட்டே இருக்கணும்.
உண்மைதான்.
ஆமா, இடம் பொருள் ஏவல் ஒண்ணு இருக்கு.
அதனாலதான் ஓடுகிற வண்டி போட ஒத்துமையா ரெண்டு மாடும்னா
ஏன்னா நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் ஒட்டும் அப்படின்னு இருக்காங்க.
நான் என்று சொல்லும்போது முதல்கள் ஒட்டும்னார். பெருமை இருக்கிற கேட்போமே.
இப்ப ஓரறிவு உள்ளது என்ன சொல்லுவாங்க?
புல் பூண்டுகள் போராடிவு அதான் சொல்லுவாங்க.
ஈரறிவு உள்ளது,
மரத்திற்கு ஈரறிவு, அது நீர் வாழ்வன, அது பறவை, அது விலங்கு, அது மனிதன்.
மூன்றறிவு உள்ளது, நான்கறிவு உள்ளது, ஐந்தறிவு உள்ளது, ஆறாவது அறிவு. மனிதர்களுக்கு எந்த அறிவு?
பகுத்து ஆராயக்கூடிய அறிவு என்ன
ஆக எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு.
இருக்குன்னு சொல்றேன்.
சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளாறிவு, பகுத்தறிவு அப்படின்னு இருக்காங்க.
அப்படிப்பட்ட பெருமை உண்டு.
ஏன்னா எதை பேசணும் தெரிந்ததை விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்தது அறிவாளிட்டு இருக்காங்க.
எதையுமே அந்த கணக்கு இருந்தாலும் படிக்காத பண்ண முடியும்.
ஆக ஆறு அறிவை காட்டு ஓர் அறிவு கூட யாருக்கு? உங்களை போன்ற முனிவர்களுக்கு, உங்களை போன்ற ஞானிகளுக்கு, உங்களை போன்ற சித்தர்களுக்கு, உங்களை போன்ற ரிஷிகளுக்கு இருக்காங்க.
ரசிகருக்கு உண்டு. கண்டிப்பான முறையில இருக்கிற, ஆமா இருக்கிற,
பாருங்க, 7 அறிவை காட்டு இன்னொரு அறிவு கூட யாருக்கு? அதான் எட்டாவது அறிவு இறை அறிவு சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காங்கல்ல.
அதுதான் இறைவனுக்கு உண்டு. எவருக்கும் எட்டாத அறிவு என்ன? இறை அறிவுன்னு அதுக்கு பேரு உண்டுதானே.
அதுல நிறைய இருக்கு.
வேற என்ன? சரி,
இருந்துட்டாலும் ஏன்னா வள்ளுவர் பிறந்தே அழகா சொல்லி வச்சிருக்காரு. யாகாவா ராகினும் நாகாக்கா காவாக்கா சோகாப்பா சொல்லியிருக்கப்பட்டு நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட தவறா கொடுத்துட கூடாது.
உண்மைதான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன பெருமை சத்திரிக்கா
ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தை தவறா கொடுத்துட கூடாதான். ஏன்னா இந்த நாவினை உள்ளிழுத்து பேசணுமா?
கொடுக்க கூடாது.
எப்பொழுதுமே இந்த நாவினை உள்ளிழுத்து பேசணும்.
உண்மைதானே. சரி வார்த்தை பேசக்கூடிய பேச்சு இருந்திருக்கியா?
அப்படி தவறா கொடுத்துட்டோம், ஒருவேளை நம்ம தவறா கொடுத்துட்டோம்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகும். ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், வெல்ல கொட்டுனா சொல்ல கொட்டுனா ஆக பசி திரு புள்ளி திரு, பசி திருனா பானா, விழித்திருனா அப்ப மூணையும் சேர்க்கும் பொழுது
துன்பத்துல முடிஞ்சு போயிருமா? ஒரு வார்த்தை கொண்டு விடாங்க, அள்ளி போடலாம், அள்ள முடியாதுங்க. தனித்திரு உண்மைதானே. தனித்திர முதலிடத்து தானா வீணா? மொத்தத்தையும் சேர்த்த விட பதவி என்ற வார்த்தை வரும்.
ஆக பணிவு இருக்கும் பொழுது பதவி இருக்கணும், பதவி இருக்கும் பொழுது பணிவு இருக்கணும், ஆக பணிவுலை துணிவு இருக்கணும்.
பதவி இருந்தா மட்டும் போதுமா? பணிவு மட்டும் போதுமா? ரெண்டும் சரியா இருந்தா பெருமை இருக்க.
அந்த துணிவாற்ற ஏன் எப்பொழுதுமே அதிகமா இருக்கும்.
அது எனக்கு எக்கச்சக்கமா கொட்டி கிடக்கு.
பேசுவாங்க, என்ன பேச போறீங்க?
பேச வந்திருக்கா? என்ன பேசுகிறேன் பேச கொடுத்து இருக்குமா?
உங்களுக்கு என்ன தெரியும்? போத நீங்க எங்க இருந்து வரீங்க?
வடிநாயகா தமிழச்சி கொடுத்த பெருமை இல்லை, தமிழ் தாய் கொடுத்த பெருமை எனக்கு.
போத எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டு மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க.
மேல தொண்ணு இங்க வந்திருக்கேன், வந்திருக்கோம்ல.
கேளுங்கள், தட்டுங்கள்.
பெறப்படும், திறக்கப்படும்.
கேட்டோட கொடுத்தது, கேட்காமல் கொடுத்தவர், செட்டும் கொடுத்தவர், கொய்து கொடுத்தவர், அறுத்து கொடுத்தவர், விடங்க கொடுத்தவர்.
அதை கருணை, அதன் பாரி, சீத காதி, குமரவள்ளல், சிவச்சக்கரவர்த்தி, கண்ணப்ப நாயகனா.
அப்படியா?
ஆமா, ஞானம் கிடைக்கும், கருணை கிடைக்கும், நீதி கிடைக்கும், கட்டாயம் பதில் கிடைக்கும்.
கேளம் கேட்டால் தர்மம் கேட்டால் நீதி கேட்டால் கேள்வியில் ஒண்ணு கேட்டா கட்டாய பதில் கிடைக்கணும்.
கொடுக்கத்தானே வந்திருக்கேன்.
கொட்டி கிடக்கா காத்திருக்கா பார்க்கலாமா?
பேசுவா உண்மை இருக்கட்டும்.
ஆபத்துக்கு உதவா, அரிமச்சுக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கா, கொடுமலை கொல்லா, பாவத்தை தீரா, பயனில்லை.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்ணி, வேந்தன், சீடன், தீர்த்தா இருந்தும் ஏழுதான் என்ன?
உலகத்துல 7 மருந்து பயம் இல்லாம போயிடக்கூடாது சொல்லிருக்காங்கல்ல.
அத்தனை பெருமை கொடுத்தவர்களே இருக்கிற அது திருக்குறள், தேவார திருவாசகம், அது பகவத்கீதையின.
மனிதன் மனிதனுக்கு சொல்லுது, மனிதன் தெய்வத்தை பார்த்து சொல்லுது, தெய்வமே இறங்கி மனிதனுக்கு சொல்லுது. அறமும் அறமும் மோதினால், மல்லையும் மல்லையும் மோதினால், பனையும் மண்ணாங்கட்டி தேங்காயும் கல்லு மோதினால் சொல்லியிருக்காங்க.
அங்கே கிண்ணற பிறக்கும், அங்கே தீ பொருள் பிறக்கும், அங்க தூசி பறக்கும், தேங்காய் உடையும், உண்டு நறுமணம் குன்றுமோ சட்டியும் ஆகுமா?
அருமை ஓடி விட்டால், திரும்ப ஓடி விட்டால், இரும்பு ஓடி விட்டால், நரம்பு ஓடி விட்டால் சொல்லி வச்சிருக்காங்க.
எதிர விளங்கி வந்ததா? அதற்கு நம்ம என்ன பண்ணுவது கேட்டா சொன்ன ஆட்டம், கல்வி, திருமணம், பிள்ளை, செல்வம், தலமுனையா, தியானமுனையா, ஓய்வு நிலையினா எட்டெட்டா வகுத்து பெருமை சேர்ந்திருக்காங்க.
ஓரத்தில் ஆடாத, இரட்டில் கற்காத, முகத்தில் நடவாத, நலத்தில் புறவாத, ஐந்தட்டில் தேடாத, ஆறட்டில் சுற்றாத, ஏழட்டில் பண்ணாத, எட்டத்தில் அடையாத. மனிதனுடைய வாழ்க்கை ஆக எட்டுக்குள்ளே அடக்கம் சொல்லி வச்சிருக்காங்க.
அத்தகைய பெருமை கொடுத்த நாடு தானே. நாடு இருக்கிற 12, 18, 216, ஒன்றுங்க 240 எடுத்துக்கண்ண.
சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, ஆக மொத்தம் 247 எழுத்துக்களை கொண்டு மொத்தம் என்ன எழுத்து?
அதுதான் தமிழ் எடுத்துக்கண்ண.
தமிழ் எழுத்துக்கள்.
உண்டு கசட தவற எங்க தமிழ எவ்வளவு உணவு வெள்ளம் மீ இல்லை என்று சொன்னா தமிழ் தமிழ் என்ற வார்த்தை பிறக்கும்.
ஆக வல்லினம் என்பது, மெல்லினம் என்பது, இடையினம் என்பது, வல்லினம் என்பது தான், இடையினம் என்பது மூன்றை சேர்க்கும் போது தமிழ் தமிழ் என்றாலே
அது அமிர்த அமிர்தம் எடுக்கக்கூடிய அற்புத மொழியால் பெருமை சேர்த்தா இருக்கிற.
அப்படின்னு இருக்காங்க. நல்லா பேசுறீங்க.
வேற என்ன
கேட்கக்கூடிய கேள்விகளை அப்படி பட்டார் பட்டார் வந்து ஆமா நல்ல பதில் நல்லா சொல்றீங்க, நல்லா தட்டுங்க.
கொடுக்கத்தானே நான் வந்திருக்கேன். அப்புறம் அதுக்கு
ஏப்பா ஏய், கை தட்டிய உள்ளத்திற்கு நன்றி. உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறது உனக்கு பாட்டு பாடுற மாதிரி தெரியுதா? இப்படி இப்படி நெளிச்சுக்கிட்டே திரும்பி ஆடிக்கிட்டே. வள்ளி விடாத, யாரை விடாத, நாரதரை விடாத. சரி, அமைதியா இருக்கணும் சரியா? நீங்க அமைதியா இருக்கணும்பா. இங்கே வரு, அவரை பேசாம போய் தூங்க சொல்லுங்க. சரி, நல்லா கேட்கக்கூடிய கேள்விகளா அப்படி மடை திறந்த வெள்ளம் போல பதில் சொல்லிட்டே இருக்கீங்க.
இதை கொடுத்தாதான் அந்த பெருமை இருக்கும்.
எனக்கு இப்படி பதில் சொல்றாங்க ரொம்பவே பிடிக்கும்.
எனக்கு கேள்வி கேட்கிற ரொம்ப ரொம்ப பிடிக்க முடியும்.
அப்படியா?
ரொம்ப சிறப்பா இருப்பேன்.
பேசுவோம்.
உண்டு
சரி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு.
தனிப்பட்ட பெருமை உண்டுன்னு தோரணை கட்ட முடியாதுன்னு
காரணம் இல்லாம சொல்லியிருக்காங்கல்ல. சரி, தலைக்கு வந்தது காட்டினால் மானம் போகும், உற்றதை சொன்னால் அப்படியா?
தலை பாதோட போச்சுறாங்க. காட்டாத்தி பிராணமே போச்சுங்க. அற்றது பொருந்து முடியாது. உண்டானே அதுக்கு தானே கூட்டியாந்துருக்காங்க.
எதற்கெட்டாலும் சொல்லிட்டு வரீங்களே.
நம்ம பொழப்பே அதானே.
ஓ, ஆயிரம் பொய்ய சொல்லி அப்படியா?
ஒரு திருமணத்தை பண்றான்னு
கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனைன்னாங்க.
பாத்திரம் மருந்து பிச்சை கொடு.